வணக்கம். இன்றைய செய்திகள். வாக்காளர் பெயர் சேர்ப்பு, நீக்கம், முகவரி மாற்றம் தொடர்பான படிவங்களை வாக்காளர்களிடம் சேகரித்து வழங்க அரசியல் கட்சிகளின் ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு தேர்தல் கமிஷன் அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்தில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடந்து வருகின்றன. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையில் தகுதியான நபர்கள் மற்றும் 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான மனுக்களை கொடுக்க ஜனவரி 18ஆம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளின் ஓட்டுச்சாவடி முகவர்கள் தினமும் 10 பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சேகரித்து ஓட்டுச்சாவடி அலுவலர்களிடம் வழங்க தேர்தல் கமிஷன் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் இந்த படிவங்களை பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை பெற்று ஓட்டுச்சாவடி அலுவலர்களிடம் வழங்க அரசியல் கட்சிகளின் முகவர்களுக்கு தேர்தல் கமிஷன் அனுமதி வழங்கியதை பயன்படுத்தி இறந்தவர்கள், நிரந்தரமாக முகவரி மாறிய வாக்காளர்களின் பெயர்களை வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்த்துவிட்டனர். விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யாதவர்களின் பெயரும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றது. தற்போது மீண்டும் வாக்காளர்களை சேர்க்க, நீக்க வாக்காளர்களிடம் படிவங்களை பெற்று வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தகுதியில்லாத நபர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வழிவகுக்கும். குறிப்பாக முகவரி மாறி சென்றவர்கள் பெயர் இடம்பெறும். இதனால் இறுதி வாக்காளர் பட்டியலில் குளறுபடி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அரசியல் கட்சிகளின் முகவர்கள் படிவங்களை பெற்று வழங்க அனுமதி அளிக்கக்கூடாது. அப்போதுதான் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் நோக்கம் நிறைவேறும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக தமிழக பாஜக தொழில்துறை வல்லுநர் அணி, பொருளாதார அணி மற்றும் தொழில் அணி ஆகியவற்றின் சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தமிழக பாஜக அனைத்து பிரிவுகளின் பொறுப்பாளர் ராகவன் வழங்கியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக தமிழகத்தில் உள்ள தொழில்துறையினர், சிறு குறு நடுத்தர தொழில்துறையினர், வணிகர்கள் என பல்வேறு துறை சார்ந்த நபர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. அவற்றை பகுப்பாய்வு செய்தும் பாஜக சார்பிலும் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து அறிக்கை தயாரிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் நேரடி வரி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக தனிநபர் தொழில்கள், கூட்டு நிறுவனங்களுக்கு தனியாக எளிமைப்படுத்தப்பட்ட வரி அமைப்பை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக ஆடிட்டரும் தமிழக பாஜக தொழில்துறை வல்லுநர் அணி தலைவருமான எஸ். சுந்தர்ராமன் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் கல்வி நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பள்ளியின் காலி நிலத்தை பயன்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சிறுத்தொண்டநல்லூரைச் சேர்ந்த அரவிந்த் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் சிறுத்தொண்டநல்லூரில் முத்துமாலையம்மன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 5 ஏக்கர் பரப்பில் விளையாட்டு மைதானம் உள்ளது. அதில் வேறு எந்த கட்டடமும் கட்டாமல் மைதானமாகவே பாதுகாக்க வேண்டும் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலர் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அனுப்பினேன். அது பற்றி பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தை தொடர்ந்து 34 வகையான மருந்துகளை மறு உத்தரவு வரும் வரை விற்க தடை விதித்து 161 மருந்தகங்களுக்கு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உத்தரவிட்டுள்ளது. மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆக்ராவில் நடத்திய சோதனையில் போலி மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் அவை புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்டதும் தெரியவந்தது. இது குறித்து சன் பார்மா என்ற நிறுவனம் அளித்த புகாரில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய இந்த போலி மருந்து விவகாரம் தற்போது சிபிஐ மற்றும் NIA விசாரணைக்கு மாற்றி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. போலி மருந்து விவகாரத்தை தொடர்ந்து மருந்து தரக்கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் குழுவினர் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள 1200 மருந்தகங்களில் உள்ள மருந்துகள், அதன் பேட்ச் மற்றும் காலாவதி விவரங்களை ஆய்வு செய்து வருகின்றனர். அதில் இதுவரை நடத்திய சோதனையில் 161 கடைகளில் சிபிசிஐடி போலீசாரின் சோதனையில் சிக்கிய 34 வகையான போலி மருந்துகள் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை ஆய்விற்கு அனுப்பி வைத்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை திமுக அரசு மதமாற்றம் செய்துள்ளது. பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவோருக்கு மட்டுமே பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். அத்துடன் வைகுண்ட ஏகாதசியை ஹிந்து சமய அறநிலையத்துறை வியாபாரமாக நடத்துகிறது. பக்தியை வைத்து அறநிலையத்துறை வியாபாரம் செய்யக்கூடாது. கோவில்களில் கட்டண தரிசனத்தை ரத்து செய்ய வேண்டும். தர்ம தரிசன முறையை அமல்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்கின்றனர். பெயரளவில் சில மதுக்கடைகளை மூடிவிட்டு மது விற்பனையை திமுக அரசு அதிகரித்துள்ளது. திமுகவின் தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்கு வில்லன். தமிழகத்தில் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கும் விவேகானந்தர் பிறந்த தினத்தன்றும் மதுக்கடைகளை மூட வேண்டும். பொங்கல் என்பது இந்துக்கள் பண்டிகை. ஆனால் திமுக அரசு பொங்கல் பண்டிகையை மதமாற்றம் செய்துள்ளது. பொங்கல் கொண்டாடுவோருக்கு மட்டுமே பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்றும் சர்ச்சுகளுக்கு அனுமதி கொடுப்பதை நிறுத்திவிட்டு அறநிலையத்துறை சார்பில் புதிதாக கோவில்கள் கட்ட வேண்டும் என்றும் தமிழகத்தில் உதயநிதிக்கும் விஜய்க்கும் இடையே கிறிஸ்தவ ஓட்டுகளை பெறுவதில் போட்டி நடக்கிறது. தவெகவை உருவாக்கியதே திமுக தான். கடந்த தேர்தலில் கமலை வைத்து மக்கள் நீதி மய்யம் கட்சியை திமுக உருவாக்கியது. இந்த தேர்தலில் விஜயை கொண்டு வந்துள்ளது என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.